என்ன வார்னிங் சிக்னல் கொடுக்குற? யார் வர்றா?
மாப்ள
ஏய், யார் நீ? எப்படி நீ உள்ள வந்த? ஏய் கூர்க்கா, எப்படி இந்த உள்ள விட்ட நீ?
அவன் விட்டா கவர்மெண்ட் ஆபீஸ்ல கொடுக்குற மாதிரி அஞ்சு ரூபா கொடுத்துட்டு உள்ள வந்தேன்.
ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸா வாங்கினா அவன் அவன் மேல என்னையோட காலி.
மாப்ள ஒரு சந்தோஷமான செய்தி.
என்ன சந்தோஷமான செய்தி? என்ன சந்தோஷமான செய்தி?
இது வந்து ஆ
உன் மாப்பிள்ளை என்ன தவடையில அடிக்கிறான், அது உனக்கு சந்தோஷமா? அதை வீடியோ எடுத்து எனக்கு போட்டு காட்டலாம் வந்திருக்கிறியா? இதோ பார், நீ மாமனாரா இருந்தாலும் சரி, தேங்காய் நாரா இருந்தாலும் சரி, முதல்ல இடத்த காலி பண்ணு. ஷார்ட் கட்ல குதிச்சு எஸ்கேப் ஆயிக்கோ. ஏய் ரபோ, இந்த ஆளை டிஸ்போஸ் பண்ணு முதல்ல.
டேய், எனக்கு மாப்பிளைக்கு நடுவுல நீ என்னடா வேணும்? ஐயோ ஐயோ சாக்கடிக்குதே, சனியை முடிச்சது. ஐயோ ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுக்கு வேற கத்து வேணாந்தாலே ஒரு நாளைக்கு ஃபியூஸ் கேரியர் கொடுக்குறேன். மாப்பிள
சை, சும்மா மாப்பிள மாப்பிள்ளை கெஞ்சிக்கிட்டு பின்னாடியே வராதையா. கல்யாணத்தப்ப என்ன சொன்னேன்? நான் ஒரு என்ஆர்ஐ, அவன் ஒரு சாதாரண கவர்மெண்ட் சர்வெண்ட், அதனால ஸ்டேட்டஸ்க்கு மேல கீழே தான் இருக்கும்னு சொன்னேன்ல. அதை காப்பாத்த முடிஞ்சதா உன்னால? நீயே பணம் கொடுத்தவன் பணக்காரனாக்கி விட்டே இல்ல.
நான் எங்க மாப்பிள கொடுத்தேன்? ஏமான ஜனங்க கோடி கணக்கில் கொண்டு வந்து கொட்டுறாங்க, அவன் கோடி சொல்றான்.
இனிமே சவுண்ட் கொடுக்குற, ஏன் கையை நீட்டுற? இத பார், ஜனங்க ஏமாறலாம், ஆனா நான் ஏமாற மாட்டேன். அவன் உடனடியா அந்த சிட் பண்ண க்ளோஸ் பண்ணணும். சிட்டி பஸ்ல ஏறி போய் கவர்மெண்ட் ஆபீஸ்ல கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். கையை கட்டிய முன்னாடி நின்னு அஞ்சு பத்துக்கு கெஞ்சணும். அப்பதான் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும்.
ஆத்மாவா? என்ன ஆன்மீகம் எல்லாம் பேசுறான்? மாப்பிள மாப்பிள மாப்பிள, உங்க சம்சாரம் கர்ப்பமா இருக்காங்க.
What pregnant?
ஆமா மாப்பிள.
எப்படி? சாரி, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
அட பாவி, ஏ அதே டங்கு எங்களுக்கு ஸ்லிப் ஆக கூடாதா?
யார பாவிக்கிற? ஆ சரி, இப்ப இந்த ப்ராப்ளத்துக்கு நான் என்ன பண்ணணுங்கிற?
அதாவது கர்ப்பஸ்திரீ கட்டின புருஷன் கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுறா, அது நியாயம் தானே?
எப்படி நியாயமா இருக்க முடியும்? நான் கூட இருந்தாலும் அவ கர்ப்பமாவே ஆனா. இப்ப நான் அந்த ப்ராசஸ் எல்லாம் பக்கத்துல இருந்து பாத்துட்டு இருக்க முடியுமா? அதுவா என் வேலை. அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணுங்க கர்ப்பமானாலே அதுங்க ஷேப் போயிடுது. நீ ஃபாரின் போயிட்டு வந்தா தானே எவ்வளவு ஃபிகர் பாத்துருக்கிற, சொல்ல வேண்டியதானே அவளுக்கு.
எனக்கு தெரியும் மாப்பிள, ஆயிரம் தான் இருந்தா அது என் பொண்ணு இல்லையா?
ம், உன் பொண்ணு இருக்கா, நான் என்ன பண்ண முடியும்? டாக்டர் கூட்டு போ, நல்ல கைனகாலஜிஸ்ட் அட்ரஸ் தரேன், மருந்து மாத்திரை வாங்கி கொடு. இல்லைன்னா என்ன மாதிரியே குழந்தை வேண்டாம்னு அவளும் நினைச்சானா அபார்ஷன் பண்ணிடு.
என்னது அபார்ஷனா?
அபார்ஷனுக்கு எதுக்கு அவ்வளவு ஷாக் கொடுக்குற? உன்னையவா பண்ணிக்க சொன்னேன். அது சரி, நீயே மூணு மாசம் மாதிரி தான் இருக்க.
சிசு கொலை பண்ண சொல்றான், சீப்பான பையலா இருப்பான் போல் இருக்கே.
ஏய் பூஜா, ஏய் பூஜா, எங்க இருக்கிற? இங்க இருக்கிறியா? ஆமா, என்ன ப்ராப்ளம் உனக்கு? ஏன் உங்க அப்பா சும்மா சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்றான்? உடனே அழ ஆரம்பிச்சிரு. ஓ, கல்யாணம் பண்ணேன், இப்ப ஏதோ நீ கன்சீவ் ஆயிருக்கிறதா உங்க அப்பா சொன்னான். I don't like it, I don't like it, extra luggage. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில என்னென்ன சந்தோஷம் உண்டோ அதெல்லாம் உனக்கு நான் கொடுத்துருக்கேன். பத்தல உனக்கு? அது பத்தல? கவலைப்படாத, நாளைக்கு அதோட பெரிய காரை பார்சல் பண்ணி கொண்டு வந்து நிப்பாட்டுறேன், எடுத்துக்கோ. நீயே ஓட்டு, எங்க வேணாலும் போ, எப்ப வேணாலும் வா, யார் கூட வேணாலும் போ. I don't mind, I don't mind. நான் அதை கேட்கவே மாட்டேன், ஏன்னா அது மேனர்ஸ் கிடையாது. அதே மாதிரி நீ என்ன எதுவுமே கேட்க கூடாது. நான் எங்க வேணாலும் போவேன், யார் கூட வேணாலும் போவேன், எப்ப வேணாலும் வருவேன். சில நேரத்துல வராம கூட இருந்துருவேன். அதை நீ கேட்கவே கூடாது. ஏன்னா அந்த கல்ச்சர்ல டீசென்சில ஜாக்கிரதை.
ஒரு பொண்ணுக்கு தேவை நீங்க சொன்ன காரோ பங்களா எதுவுமே இல்லைங்க. அவ கட்டுன புருஷன் எப்பவுமே அவகிட்ட ஆசையா பாசமா இருந்து அரை வயித்து கஞ்சி ஊத்துனா கூட போதுங்க.
ஆ, அறவயிறு கஞ்சி மாடர்ன் பொண்ணுன்னு சொல்லி என்ன ஏமாத்திட்டா. அறவயிறு கஞ்சி தான் உனக்கு முக்கியமா? அதுதான் முக்கியம்னா என்ன மாதிரி மல்டி மில்லியனர் ஏன் நீ கல்யாணம் பண்ண? ஏன் பண்ண? பிளாட்பாரத்துல உட்கார்ந்திருக்க ஒரு பிச்சைக்காரனை கட்டிக்கணும் நீ. அவன் உனக்கு லைஃப் லாங் அறவயிறு கஞ்சி மட்டும் தாண்டி ஊத்துவான். அதுல சாட்டிஸ்பாக்சன் ஆக வேண்டியதானே?
இத பாரு, ஏய் சை அழாத, don't weep. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இப்ப நீ ரொம்ப எமோஷனலா இருக்கிற. இப்படி நீ அழுதுகிட்டு இருந்தீன்னா நான் பேசுறது எதுவுமே உன் மண்டையில ஏறாது. நான் உன்னை அப்புறமா மீட் பண்றேன். நீ ஒரு முடிவு எடுத்தாதான் அதை வச்சு நான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அந்த தாடிக்கார உங்க அப்புறம் வச்சு என்ன டிஸ்டர்ப் பண்ற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் வரேன்.
நிப்பாட்டு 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 ஏத்து ஏத்து பதினாறாம்
சீக்கிரம்.
வண்டியில ஏத்து, வண்டியில ஏத்து, வா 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 வா.
பதினாறாம் ஏத்து.
அட பாவி, கீழே விழுந்துட்டியா?
ஏத்து.
அம்மா ஒடிச்சான இடுப்ப.
மேல கொஞ்சம் ஏத்துறா பாரு.
ஏய் வண்டிய மேல ஏத்துறீங்க, வண்டியோட கொண்டு விடுவேன்.
அட பொறம்போக்கு.
ஏய் நாத்த முடிச்சவங்கள
What nonsense is this?
டேய் உனக்கு இங்கிலீஷ் தான்டா தெரியும், எங்க ரெண்டு பேருக்கு ஹிந்தியா தெரியும்.
ஹிந்தி பேசுற மொகரகட்டே பாரு. என்னடா டிராபிக் ஜாம் பண்றீங்க?
நீ போய் வேலையை பாரு.
நடு ரோட்ல லாரியை நிறுத்தி பண்ணி ஏத்துறீங்க. இது என்ன ஸ்லம் ஏரியாவா? ஒரு பக்கம் இட்லி கடை, இன்னொரு பக்கம் பண்ணி வியாபாரம். என்ன மாமா இது?
கார்பரேஷன் போன் பண்ணு மாப்பிள, எல்லாத்தையும் கம்மியான வச்சிருவோம்.
ஏய், என்ன மாதிரி டீசென்ட் பீப்பிள் இருக்கிற ஏரியால உன்ன மாதிரி நாஸ்டி ஃபெலோஸ் எல்லாம் இருக்க கூடாது. இந்த தொழில் பண்ணனும்னா நீ கூவம் பக்கத்துல இருக்கிற ஸ்லம்ல போயிருப்போ.
போகல என்ன பண்ணுவ?
டாப் கியர் போட்டு தூக்கிடுவேன்.
தூக்குடா பாப்போம்.
அட உன் மூஞ்சில என் பீச்சாங்கைய வைக்க.
நீ எல்லாம் சோத்தாங்கை வச்சாலே நாத்த தாங்க முடியாது, இல்ல பீச்சாங்கை வரியா?
ஏய், என்ன பேசுற என்ன பேசுற?
தள்ளு தள்ளு.
ஏய், உங்கள மாதிரி நாங்க என்ன ஊரை ஏமாத்தி காரு பங்களான்னு வாங்கி வச்சிட்டு இருக்கிறோம் நினைச்சீங்களா?
அது அந்த பாட்டு.
ஏய், இத பார், எவனாவது எங்க தொழிலை பத்தி கேவலமா பேசுறீங்க மகன தொட்டப்ப கட்ட பிஞ்சிரு பிஞ்சு.
ஆ பெரிய இன்டர்நேஷனல் பிசினஸ், வெக்கமெல்லாம் ஒருத்தர் கணக்கு வேற எழுதிட்டு இருக்கா.
ஏய், உனக்கு மட்டும் தான் துப்ப தெரியுமா? எங்களுக்கு தான் துப்ப தெரியும்.
அப்படி துப்பு.
டேய் கட்டின முன்னாடி விட்டு துப்பு சொல்றியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே ஒரு பொம்பளையாடா?
என்ன அவன் மட்டும் என்ன நானும் சேர்ந்து துப்பியா?
ஐயோ,
சரி யாரா அவன்?
ஏய் நான் தான்.
ஹாய் மாப்பிள, how are you?
என்ன மேன், என்ன குடும்பத்தோட தெருவில் நின்னு துப்பி விளையாண்டுட்டு இருக்கீங்களா?
ம் இவங்க ரெண்டு பேரும் தான் முத முதல்ல துப்புனாங்க மாப்பிள.
ஏதாவது நேர்த்தி கடனா உங்களுக்கு? அவன் துப்புனா உன் புத்தி எங்க மேன் போச்சு?
நான் பழிக்கு பழிக்கு துப்பிட்டேனே.
உன்னை திருத்தவே முடியாது. ஒரு மாஜி கவர்மெண்ட் சர்வெண்ட், ஒரு லோக்கல் பண்ணி மேய்க்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க தெருவுல. அதை நீ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற.
ஏய், ஃபாரின்கார பொறம்போக்கு என்ன?
ஏய் வெள்ளை பண்ணி கவர்னரு, லாரிக்குள்ள Dress போடாம நிக்குது, நீ வெளியே Dress போட்டுட்டு நிக்கிற. ஏய் உன் மிஸ்ஸஸ் ஓவரா பேசுறா, சொல்லி வை.
அவ என்னையே அப்படித்தான்டா கால காலமா பேசிக்கிட்டு இருக்கா. உன்னைய பேசினா மட்டும் கண்டுக்கணுமாக்க நானு?
ஏண்டா அதெல்லாம் உனக்கு ப்ரௌடா? அதுல உனக்கு பெருமையாடா? எல்லாம் உன்னால வந்தது. உன்னை யாருமே இந்த ரூட்ல எனக்கு வீடு கட்டி வைக்க சொன்னது. ஒண்ணு வீட்டை மாத்து, இல்லாட்டி ரூட்டை மாத்து. இப்ப நான் எந்த வழியா நான் வெளியே போறது?
முன்னாடி பேசுறான்
ஏன் வேணும்னா நானும் என் புருஷனை பிரிட்ஜ் கட்டி கொடுக்குறேன், அதுல போயா போடா போக்க தப்பால.
அப்படி பேசுறேன் கில்லாடி.
பிரிட்ஜ் நல்ல ஐடியா. மேயர் இது விஷயமா பேசுறேன்.
போடா போடா
என் பொண்டாட்டில சரியான ஆம்பளையா இருந்தா பேசி ஜெயிச்சு பாருங்கடா.
டேய்
போடா,
நானே முடியாம
மச்சான்,
ஏய் போடா போடான்ற, வா வா
தாண்டா அவ சொல்றத இன்ன வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவ இருக்க வரைக்கும் என்ன எவனும்
மச்சான், டேய்
வா, தைரியம் இருந்தா
அசைக்கப்படாது. ஏத்துறா ஏத்துறா
வாடா.
ஏத்துறா.
ஏத்தி பாரு.
மாப்பிள மாப்பிள என்ன விட்டு போறீங்களே மாப்பிள?
பரதேசி இப்படி பண்ணிட்டு
கார்ல ஏறினா காலை வெட்டிடுவேன்.
ஆ காலை ஓட்டுறியா?
பண்ணி லாரியில ஏறு, அப்பதான் இனத்தோட இனம் சரியா இருக்கும்.
முடிஞ்சா.
என்ன பையன் ஓடுற மாதிரி காரணம் நின்றா நின்றா. நைனா ரோடு சீன் பாத்துக்கா நைனா, நீ இதான் ரோடு சீன். இவங்கள நம்புன நடு ரோட்லயே அனாதையா நிக்க வேண்டியதா நீ.
அது நான் பாத்துக்கிறேன், நான் ஓடி போய் ஏறிக்கிறேன். மருமகளே, ஒரு கிலோ ஃபோர் கூட ஃபைல்ஸ் கம்ப்ளைண்ட்.
என்ன என்னத்துக்க டப்பு
பர்ஸ் வீட்டில் வச்சுட்டு நாளைக்கு தர்றேன்.
ராஜா, கடன் அன்பை முறிக்கும்.
இனிமேல் முறியறதுக்கு நம்ம குடும்பத்தில் என்னப்பா இருக்கு? ஒரு கிலோ கொடு ஜெனிஃபர்.
அக்க
ஜெனிபர், நம்மட கடிக்கிற அந்த பண்ணி ஒண்ணு இருக்குல்ல, அதை கொஞ்சம் இறக்கி விட்டு.
ஆமா ஆ
எதுக்குப்பா?
ஏன் பண்ணிக்கு பைல்ஸ் ஒன்ன கடிச்சா அதுக்கு சரியாயிரும்.
ஐயோ ஐயோ ஐயோ,
தங்கச்சி தங்கச்சி என்னாச்சுமா?
பூஜா, என்னம்மா இந்த நேரத்துல வந்திருக்க?
ஏமா அழற?
அழாதம்மா, அழாத,
இத பாருங்க, புள்ளத்தாச்சி பிள்ளைய ஏன் நிக்க வச்சு பேசிக்கிட்டு வந்து உட்காருமா.
வாமா உட்காரு.
வாமா,
வா வா.
மெதுவா
சரி வா, அழாம வந்து உட்கார்.
உக்காரு. பூஜா, ஏமா அழுவுற?
கிளப் ஓபன் பண்ணதுல இருந்தே அவர் சரியில்லைம்மா. கண்ட கண்ட பொண்ணுங்களோட ராத்திரி எல்லாம் ஊர் சுத்திட்டு வீட்டுக்கு கூட வரதில்ல. ஏன்னு கேட்டா நீ வாழற ஸ்டைல் எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டாருமா.
என்னதான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் அதுக்காக இப்படியா? நல்ல விளக்கு மாத்தால நாலு வாங்கு வாங்குறத விட்டுட்டு இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறியாமா? இந்த மாதிரி ஆம்பளை எல்லாம் என் கையில மாட்டி இருக்கணும். நல்லா அடிச்சு துவைச்சு கந்த கந்தலாக்கி இருப்பேன்.
ஆத்தடி.
என்னங்க நான் சொல்றது?
ஆமா ஆமா ஆமா.
கோடீஸ்வர பணக்கார, எங்க அப்பா எங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு அப்படின்னு சொன்னியே, இப்ப பார்த்தா கண்ண கசக்கிக்கிட்டு வந்து நிக்கிறியே, நான் என்னமா பண்ண முடியும்?
என்ன பண்றதா? கிளப்புலே வெட்டி அவனுக்கு சமாதி கட்டிட்டு வந்துடுறப்ப.
ஐயோ அண்ணே, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்கண்ணே. நான் இங்க வந்து சொன்னேன்னு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை பெருசாயிடும். வேண்டாம்.
ஆட என்னம்மா நீ, பொம்பளைங்க நாம இப்படி பயந்து பயந்து போறதுனாலதான் இந்த ஆம்பளைங்களுக்கு ரொம்ப ஏத்தமா போச்சு. எப்பெல்லாம் ஆம்பளைங்க தப்பு பண்றாங்களோ அப்பெல்லாம் நம்ம நாலு தட்டு தட்டு தயங்கவே கூடாது. தா நிக்குது அவங்க அண்ணன். இது கூட தான் ஆரம்பத்துல நான் பெரிய பணக்காரன், அந்த வேலை செய்ய மாட்டேன் இந்த வேலை செய்ய மாட்டேன் பீத்திக்கிச்சு. நான் கொடுத்த மாத்திரையில தானே இன்னைக்கு ஒழுங்கா இருக்கு. என்னங்க சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டு இன்னைக்கு அந்த ஆளு ஒண்ணு இல்லன்னு பண்ணிடுவோம்.
ஐயோ
வாங்க, நீ சும்மா இருமா.
வேணாம்
ஐயோ,
அத்தா நீங்க பேசாம இருங்க, வாங்க போலாம்.
வேணாமா, சொன்ன கேளு.
செத்தாங்களா செத்தாங்களா?
என்ன சாங் முடிஞ்சுச்சா?
டேய், இங்க சந்தோஷம் எங்கடா இருக்கான்? நீ இங்கதான் இருக்கியா? ஏண்டா வீட்டுல என் தங்கச்சி அனாதை அள விட்டு விட்டு இங்க அவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய் காட்டு மிராண்டி, உன்னை இவளை யாரா உள்ள விட்டது? வாசல்ல செக்யூரிட்டி தண்ணி போட்டானா? முட்டாள். உன் சிஸ்டர் கூட நான் எப்படா டான்ஸ் ஆட முடியும்? டான்ஸ் ஆடுற பாடி ஆடாது. பூதம் மாதிரி வயித்தை இவ்வளவு பெருசா வச்சிருக்கா. அவ கூட இந்த மாதிரி சேர்ந்து ஆட முடியுமாடா?
அங்க பாருங்க.
டேய், அவ அப்படி ஆனதுக்கு காரணமே நீதான்.
ஆட முடியுமா?
இப்ப புது கேவலமா பேசுற தங்கச்சி ராஸ்கல்.
அட பாவிங்களா, என்ன அநியாயம் தான் சாமி நடக்குது?
நீங்க எல்லாம் குடும்பம் நடத்துறவங்களாயா? புருஷனும் பொண்டாட்டி இப்படி ஜோடி சேர்ந்து வந்து குடிச்சிட்டு கும்மாளம் போடுறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
She is not my wife. My wife is there.
ஐயோ, உன் புருஷன் எங்கடி?
My husband is there.
அட பாவிகளா, அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல? உன் புருஷன் இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டியா? உன் பொண்டாட்டி நீ கை மாத்திட்டியா? அடே வாடி இந்த பக்கம்.
Hey, what the hell she's blabbering? Come on, let's go.
எல்லாம் வெளியில போங்கடா, டேய் வெளியில போங்கடா.
டேய், என்னடா புருஷன் பொண்டாட்டிய மாத்திட்டு கூத்தா அடிக்கிறீங்க? ஓடுங்கடா,
என்ன நடக்குதுன்னே தெரியலடா. ஐயோ, ஃபாரின் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேஸ்டா போகுதேடா பாவிங்களா.
பிராந்தி பாட்டிலோட அடிக்க வச்சிருக்கீங்க.
நிக்காத ஓடு.
ஐயோ, பண்ணி பார்ட்டிங்க வந்து ஃபாரினர்ஸ் அடிக்கிறார்களே.
டேய், இனிமேல் இந்த மாதிரி கிளப்பு இந்த உலகத்துல எந்த மூலையில இருக்க கூடாதா?
இதுக்கெல்லாம் டேபிள் சேர் வர அடி திம்சம் பண்ணிடுற பாரு. ஏய் தல ஏய் ஏய் ஏய்.
Ladies and gentlemen, சீமான் சிவாஜிகளே, அட பாவிங்களா ஓடாதீங்கடா, இன்சூரன்ஸ் இருக்குதுடா, சொன்னா கேளுடா, போகாதீங்க.
பெரிய
Don't go, stay cool.
டேய் நில்றா.
ஓ
இந்த பார், இனிமே நீ இந்த மாதிரி கிளப்பே நடத்த கூடாது. அதை மீறி நடத்துன என் தங்கச்சி விதவையானாலும் பரவாயில்ல, உன்னை உசுரோட வச்சு கொளுத்து முடியாத ராஸ்கல்.
ஓ அட பாவிங்களா, ஃபுல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா.
பாடி போடா.
அவர் ஏடா போட்டு அடிக்கிறீங்க? என் கிளப்பு ஃபுல்லா அடிச்சு உடைச்சிட்டீங்களாடா. நாளைக்கு வர்றேன்டா, இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா.